வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் சூப்பராக கார்த்திகை தீபம் செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. என்ன ஒரு குறை எனக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல மழைன்றதுனால எப்பொழுதுமே நான் வெளியே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய கோலம் போட்டு நல்லா அழகாக விளக்கேற்றுவேன். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னாக்கா கோலம் ரொம்ப ரொம்ப குட்டியாக, அதுவும் ரொம்ப சிம்பிளாக போட்டேன். ஆனால் விடுவேனா, உள்ள ஹாலில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பிடிச்ச மாதிரி மயில் வேலெல்லாம் இருக்கா மாதிரி சூப்பராக அழகாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். அது உள்ளே பார்த்தீங்கன்னா ஷட்கோண கோலம் இருக்கும். மேலே 5 திரி போட்டு சின்ன அகல் விளக்கு ஏற்றிருக்கேன். உங்களுக்கு அது சரியாக தெரியல, நான் எடுக்கும்போது அது தெரியாது. உங்களுக்கு வேல் மட்டும் சைடில் தெரியும், மயில் தெரியும். உள்ள ஷட்கோண கோலம் ரொம்ப அழகாக சிம்பிள் கோலம் தான். ஆனால் பச்சரிசி மாவில் நான் மஞ்சள் கலந்து போடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் எப்போதும் போல் 3 இலை போட்டு நம்ம வந்து இலை படையல் போட்டு சாமிக்கு தீபாராதனையும் காட்டி முடிச்சாச்சு. ரொம்ப எளிமையான முறையில் தாங்க நம்ம எல்லாரும் செய்கிற மாதிரி வடை பாயசத்தோட சாப்பாடு, அப்பம், பொரி உருண்டை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல். விளக்கு பார்த்தீங்கன்னாக்கா மா விளக்கு போட்டிருக்கேன், தென்னை மா விளக்கு போட்டிருக்கேன். அலங்காரம் எனக்கு தெரிஞ்ச விதத்தில் அழகாக சிம்பிளாக பண்ணியிருக்கேன். புது வரவான புன்னைநல்லூர் மாரியம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. கோவிலுக்கு போகலான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே அந்த அம்மா வீடு தேடி வந்தாங்க. இதெல்லாம் ஒரு சர்ப்ரைஸான விஷயம் தான். ரொம்ப ஹாப்பி எங்கள் எல்லாருக்குமே. நானும் அவரும் பேசிக்கிட்டு இருந்தோம், தஞ்சாவூர் போகணும், போகிறப்ப புன்னைநல்லூர் மாரியம்மாவை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான். ஆனால் அவங்க எப்பயும் நம்ம வீடு தேடி வந்துட்டாங்கங்க. இன்னைக்கு அவங்கள பிரதிஷ்டை பண்ணியாச்சு. அதுலயும் ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக நாங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி தீபம் தான் காட்டி சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு.